பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் துணை ஜனாதிபதி பதவிக்கு வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார் சிபி ராதாகிருஷ்ணன். திருப்பூரில் பிறந்த சிபி ராதாகிருஷ்ணன் தனது 16 வயதிலேயே அரசியலில் களம் இறங்கியவர். RSS, Jana Sangh ஆகியவற்றில் இணைந்து பணியாற்றியவர். எமர்ஜென்சி காலகட்டத்தின் போது மாணவர்களை திரட்டி போராட்டம் நடத்தினார். முதலில் ஜனதா கட்சியில் இருந்த இவர் பின்னர் பாஜகவில் இணைந்தார். பல்வேறு பொறுப்புகளை வகித்து பாஜகவில் படிப்படியாக மேலே வந்தார். 1998, 1999 ஆகிய மக்களவை தேர்தல்களில் கோவை மக்களவை தொகுதியில் போட்டியிட்டு பெரும் வெற்றி பெற்று MP ஆனவர். அதன் பிறகு போட்டியிட்ட 3 தேர்தல்களிலும் இரண்டாம் இடமே பெற்றார். 2004 முதல் 2007 வரையிலான காலகட்டத்தில் தமிழக பாஜகவின் மாநில தலைவராகவும் பதவி வகித்துள்ளார் சிபி ராதாகிருஷ்ணன். திமுக, அதிமுக என இரு பெரும் திராவிட கட்சிகளின் துணையின்றி 2014 தனித்து போட்டியிட்டு 3.8 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று வியக்க வைத்து கோவையில் தனக்கு இருக்கும் செல்வாக்கை அனைவருக்கும் உணர்த்தினார். மேலும் பாஜக தேசிய செயலாளர், தேசிய நிர்வாக குழு உறுப்பினர், கேரள மாநில பாஜக பொறுப்பாளர் உள்ளிட்ட பதவிகளை வகித்தார். கடந்த 2023ஆம் ஆண்டு பிப்ரவரியில் ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக நியமனம் செய்யப்பட்டார் சிபி ராதாகிருஷ்ணன். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் மற்றும் தெலுங்கானா ஆளுநர் பதவியில் இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவதற்காக தனது பதவியை ராஜினாமா செய்தபோது தெலுங்கானா ஆளுநர் மற்றும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கூடுதல் பொறுப்பு ஜார்க்கண்ட் ஆளுநர் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு வழங்கப்பட்டன. பின்னர் மகாராஷ்டிர மாநில ஆளுநராக மாற்றப்பட்டார் சிபி ராதாகிருஷ்ணன். இந்திய நாட்டின் துணை ஜனாதிபதியாக இருந்த ஜெகதீப் தன்கர் அண்மையில் நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தின் தொடக்க நாளில் திடீரென தனது பதவியை ராஜினாமா செய்தார். இந்த நிலையில் துணை ஜனாதிபதி பதவிக்கான தேர்தலை இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்தது. வரும் செப்டம்பர் 9ஆம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளது. இந்நிலையில்தான் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் துணை ஜனாதிபதி பதவிக்கு சிபி ராதாகிருஷ்ணன் வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். பாஜக கூட்டணிக்கு பெரும்பான்மை வாக்குகள் உள்ளதால் சிபி ராதாகிருஷ்ணன் அடுத்த துணை ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட வாய்ப்பு அதிகம் என சொல்லப்படுகிறது.